வணக்கம் நண்பர்களே, நம்ம யோகா அண்ட் ஹெல்த் டிப்ஸ் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பந்தை வைத்து ஒரு சில பயிற்சிகளை பார்க்கலாம். இந்த பயிற்சிகள் அனைத்தும் நமக்கு உடல் எடை குறைக்கவும் வயிறு தொப்பையை குறைக்கவும் உள்ள பயிற்சிகள். இந்த பயிற்சிகள் அனைத்தும் காலையில் நம்ம 10 நிமிடத்துலேருந்து 15 நிமிடம் வரை செய்தால் நமக்கு உடல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க பயிற்சிக்கு போகலாம். முதல்ல பந்து அல்லது ஏதாவது ஒரு பொருளை எடுத்துடுங்க. எடுத்துக்கிட்டு காலை 2 அடி அகற்றி வச்சுக்கிட்டு பக்கவாட்டில் திரும்புங்க. உங்களுக்கு எவ்வளோ திரும்ப முடியுமோ அவ்வளோ திரும்புங்க. இந்த பயிற்சி செய்வதனால் இடுப்பு சதை இழுக்கப்படுகிறது, பிட்டப்பகுதி இழுக்கப்படுகிறது, முதுகு பகுதி திருகப்பட்டு முதுகு பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கிறது. 15லேருந்து 20 முறை பண்ணுங்க. அடுத்த பயிற்சி, அப்படியே பாலை மேலே தூக்குங்க. தூக்கிட்டு அரை அளவு வாங்க. மேலேருந்து கீழே வரும்போது மூச்சை வெளியிட்டு கொண்டு வாங்க. மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. ஒவ்வொரு பயிற்சியுமே ஒரு முழு எனர்ஜியோடு செய்யுங்க. அப்போ தான் நமக்கு முழு பலன் கிடைக்கும். எல்லா பயிற்சிகளுமே 15லேருந்து 20 முறை குறைந்தபட்சம் செய்யுங்க. 3 டைம் பண்ணுங்கள். அடுத்தது பாலை மேலே டைட்டாக பிடிச்சிடுங்க. பிடிச்சிக்கிட்டு பக்கவாட்டில் சாய்ங்க. பக்கவாட்டில் எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இந்த பயிற்சியிலையும் இடுப்பு சதையில் இழுக்கப்பட்டு தேவையற்ற கொழுப்புகள் கரையும். நம்ம பக்கவாட்டில் சாயும்போது மூச்சை வெளியிடுங்க. நேர்நிலையில் வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க. அடுத்த பக்கவாட்டில் சாயும்போது மூச்சை வெளியிடுங்க. அடுத்தது அடுத்த பயிற்சி, பாலை மேலே டைட்டாக பிடிச்சிடுங்க. மேலே அடுத்தது கீழே தரையை தொட்டு எவ்வளோ தரையில் பின்னாடி போக முடியுமோ அவ்வளோ பின்னாடி பாலை கொண்டு போங்க. மேலே எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி வயரை இழுக்க முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி மேலே கொண்டு போங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு மேல் வயிறு அடி வயிறு நன்றாக இழுக்கப்பட்டு தொடைப்பகுதி நன்றாக இழுக்கப்படுகிறது. இந்த பயிற்சியெல்லாம் 15 நாட்கள் செய்யும்போது நமக்கு உடலில் வெயிட்டு எவ்வளோ குறையுன்னு உள்ள மாற்றங்கள் தெரியும். அடுத்தது காலை பக்கவாட்டில் வைங்க. 3 அடி அகற்றி வச்சுக்கிட்டு பாலை கால் பக்கமாக தொட்டுக்கிட்டு மேலே எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். இந்த பயிற்சியும் நெஞ்சு பகுதி வயிற்று பகுதி இழுக்கப்படுகிறது. காலை வந்து நேரே வச்சுடுங்க. வலது பக்கமாக 10 முறை செய்தாச்சுன்னா இடது பக்கமாக 10 முறை செய்யுங்க. இந்த பயிற்சியிலுமே நம்ம முன்னாடி குனியும் போது மூச்சை வெளியிடணும், மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க.
எவ்வளோ மேலே கொண்டு வர முடியுமோ அவ்வளோ கொண்டு வாங்க. இந்த பயிற்சியெல்லாம் செய்யும்போது நமக்கு வயிற்றில் வலி ஏற்படும். முதல் நாள் செய்யும்போது கொஞ்சம் இதாக இருக்கும். டெய்லி ஏதாவது பயிற்சி செய்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்காது. அதே போல் முதல்ல செய்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக செய்யுங்க. 10லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே போங்க. அடுத்த பயிற்சி பாலை வந்து நம்ம மேலே த்ரோ பண்ணுறது மாதிரி பண்ணுங்கள். இந்த பயிற்சியிலையும் நமக்கு சைடு ஃபேட்டு, வயிற்று பகுதி, நெஞ்சு பகுதி இழுக்கப்படுகிறது. தொடைப்பகுதி நம்ம லைட்டாக உட்கார்றதுனால தொடைப்பகுதி இழுக்கப்பட்டு தொடைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் குறையும். வலது பக்கம் 5 முறை பண்ணியாச்சுன்னா இடது பக்கம் 5 முறை பண்ணுங்கள். இந்த பயிற்சியுமே நம்ம எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். கைப்பகுதியில் உள்ள தேவையற்ற சதைகள் வர குறையும். எல்லா பயிற்சியுமே நமக்கு சிறப்பான பயிற்சிகள். அடுத்த பயிற்சி நம்ம வெயிட் லிஃப்ட் பண்ணுறது மாதிரி அப்படியே பாலை மேலே தூக்குங்க. காலை ஒரு அடி அகற்றி வச்சுடுங்க. வச்சுக்கிட்டு அப்படியே மேலே உட்காந்து எழும்புங்க. உட்காந்து எழும்பி பாலை எவ்வளோ மேலே ஸ்ட்ரெச் பண்ணி தூக்க முடியுமோ அப்படி தூக்குங்க. நமக்கு பால் தான் இருக்கணும்னு இல்லை, ஏதாவது ஒரு பொருளை நம்ம கையில் வச்சுட்டு இந்த பயிற்சிகளை செய்தாலே போதும். இந்த பயிற்சியும் ஒரு 15லேருந்து 20 முறை பண்ணுங்க. கீழே உட்காரும்போது மூச்சை வெளியிடுங்க. மேலே பாலை தூக்கும்போது மூச்சை உள்ளிழுங்க. அடுத்த பயிற்சி பாலை மேலே டைட்டாக தூக்குங்க. காலை ஒரு 2 அடி அகற்றி வைங்க. அப்படியே ஃபுல்லாக பாலை ரவுண்டு ஷேப்பில் சுற்றிட்டு வாங்க. உடம்பு ஃபுல்லாக வளையட்டும். இந்த பயிற்சியில் வயிற்று பகுதி, குறுக்கு பகுதி, அதே மாதிரி ஜீரண மண்டலம், செரிமான மண்டலம் எல்லாம் சிறப்பாக செயல்படும். வயிற்று பகுதி, கிட்னி பாகங்களுக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். வலது பக்கமாக 10 முறை பண்ணிக்கிட்டு அடுத்தது இடது பக்கமாக 10 முறை பண்ணுங்க. வலது பக்கமாக நம்ம எவ்வளோ கவுண்ட் பண்ணுறோமோ அதே அளவு இடது பக்கம் பண்ணுங்கள். கால் எப்போவுமே ஸ்டிப்பாகவே இருக்கட்டும். கால் வளையக்கூடாது. கால் வளையும் போது நமக்கு இந்த பயிற்சியில் உள்ள எஃபெக்ட்டு அவ்வளோ இது இருக்காது. அடுத்தது பழைய நிலைக்கு வாங்க. அடுத்தது அப்படியே உட்காருங்க. உட்காந்துட்டு காலை எவ்வளோ விரிக்க முடியுமோ அவ்வளோ விரித்து வைங்க. விரித்து வச்சுட்டு பாலை முன்னோக்கி தரையில் வச்சு தள்ளுங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தள்ளுங்க. அடுத்தது பின்னோக்கி கொண்டு வாங்க. தலையை நிமிருங்க. நீங்கள் கீழே குனியும் போது மூச்சை வெளியிட்டு கொண்டே வாங்க. மேலே வரும்போது மூச்சை உள்ளே இழுங்க.
இது வயிற்றுப்பகுதி அமுக்கப்பட்டு வயிற்றுப்பகுதி அடிவேறு பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். முதுகு பகுதி இழுக்கப்பட்டு முதுகு பகுதிக்கு நல்ல பயிற்சி கிடைக்கும். நம்ம தினமும் இந்த பயிற்சிகளெல்லாம் செய்யும்போது உடல் உறுப்புகள் அனைத்தும் உள்ளுறுப்புகளும் சிறப்பாக செயல்படும். அடுத்த பயிற்சி அப்படியே நேராக படுங்க. படுத்துட்டு காலை மடக்கி 45 டிகிரி கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அப்படியே தலையை லைட்டாக மேலே தூக்குங்க. தூக்கிட்டு பக்கவாட்டில் பாலை வைங்க. வச்சு ரெண்டு பக்கமாக மாற்றி மாற்றி செய்யுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது நமக்கு வயிற்று பகுதியில் வலி ஏற்படும். வலி ஏற்படும் போது நமக்கு அந்த பகுதியில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் எரிக்கப்பட்டு வயிற்று பகுதியில் உள்ள தொப்பை குறையும். அடுத்தது பழைய நிலைக்கு வாங்க. வந்துட்டு அப்படியே காலை ரிலீஸ் பண்ணுங்கள். அடுத்தது அப்படியே பாலை பின்னோக்கி கொண்டு வந்துக்கிட்டு காலை 45 டிகிரியில் வச்சுட்டு பாலை முன்னோக்கி கொண்டு வாங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டு வாங்க. அடுத்தது கால் பாதத்தை தொடக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த பயிற்சியிலையும் நம்ம வயிற்று பகுதி இழுக்கப்பட்டு வயிற்று பகுதியில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் குறையும். இதுவும் தொப்பை குறையவும் நம்ம உடல் எடை குறையவும் சிறப்பான பயிற்சி. 25லேருந்து 30 முறை பண்ணுங்கள். குறைந்தது 3 டைம் பண்ணுவது நல்லது. அடுத்தது காலில் பாலை வைங்க. இல்லாட்டா நம்ம எடுத்துருக்க ஏதாவது ஒரு பொருளை வைங்க. வச்சுட்டு இந்த மாதிரி மூவிங் பண்ணுங்கள். இந்த பயிற்சியும் நமக்கு வயிற்று பகுதி, அடி வயிற்று பகுதி நன்றாக பிடிக்கும். எவ்வளோ முடியுமோ ட்ரை பண்ணுங்கள். சாதாரண மூச்சில் பண்ணுங்கள். நமக்கு இந்த பயிற்சிகளெல்லாம் செய்யும்போது உடல் உள்ளுறுப்புகள் அனைத்தும் சிறப்பாக செயல்படும். அதனால் ஏதாவது சின்ன சின்ன வயிற்று வலி, இனப்பெருக்க மண்டல உறுப்புகள் ஏதாவது சிறப்பாக செயல்படலைன்னா அதுக்கும் நல்ல இரத்த ஓட்டம் கிடைத்து சிறப்பாக செயல்படும். அடுத்த பயிற்சி வலது கையால் வலது கணுக்கால் பக்கத்துலேயும் இடது கையால் இடது கால் கணுக்கால் பக்கத்தையும் கொண்டு வாங்க பாலை. இது சைடு ஃபேட்டுக்கு நல்ல பயிற்சி. சைடு ஃபேட்டு சீக்கிரமாக குறையும். இந்த பயிற்சி செய்யும்போது தான் நமக்கு வயிற்றில் வலி ஏற்படும். நாம் காலையில் அல்லது மாலையில் இந்த உடற்பயிற்சிகளை செய்வது சிறந்தது. ஈவினிங்னா 6 மணிக்கு முன்னாடி செய்யுங்க, அதான் நமக்கு சிறப்பு. அடுத்தது பழைய நிலைக்கு வாங்க. வந்துட்டு அடுத்தது பாலை முட்டுக்கு மேலே வைங்க. முட்டுக்கு மேலே வச்சுட்டு தலைக்கு பின்னாடி கையை வச்சுட்டு பாலை பக்கவாட்டில் சாய்ங்க. இந்த பயிற்சி செய்யும்போது வயிற்று பகுதி இழுக்கப்படும், குறுக்கு பகுதி திருகப்படும். திருகப்பட்டு நமக்கு ஸ்பைனில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் தீரும். எந்த பகுதி இழுக்கப்படுகிறதோ அந்த பகுதிக்கு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு நாளும் இந்த பயிற்சிகளை செய்யும்போது நமக்கு உடல் முழுவதுமாக இயக்கப்பட்டு நாம் நோய் நொடியின்றி வாழகு சிறப்பான பயிற்சிகளாக இருக்கும். அடுத்தது முட்டில் பாலை வச்சுக்கிட்டு டைட்டாக பிடிங்க. காலை 90 டிகிரியில் வைங்க. வச்சுட்டு இடது கை முட்டால் பாலை தொடுங்க. மாற்றி மாற்றி செய்யுங்க. இதுவும் சிறப்பான பயிற்சி. முதல்ல கையால் தொட வராது, எழும்ப வராது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ட்ரை பண்ணுங்கள். போக போக வரும். இந்த பயிற்சியும் வயிற்று பகுதி நல்ல பயிற்சி. அடுத்தது நேராக படுங்க. படுத்துக்கிட்டு பாலை ஃபுல் ரவுண்டாக சுற்றுங்க. ஃபுல் ரவுண்டாக சுற்றும்போது எவ்வளோ எழும்ப முடியுமோ அவ்வளோ லைட்டாக எழும்புங்க. வலது பக்கமாக 5 முறை பண்ணிக்கிட்டு அடுத்தது இடது பக்கமாக 5 முறை பண்ணணும். எந்த பயிற்சி நம்ம ஒரு சைடு பண்ணுறோமோ அந்த ஆப்போசிட்டில் அதே அளவு கண்டிப்பாக பண்ணணும். அப்போந்தான் நமக்கு மறுபக்கமும் அதே அளவில் இழுக்கப்பட்டு உடல் உறுப்புகள் ஒன்று போல் செயல்படும். இல்லாமல் இருந்தால் எங்கேயாவது கொஞ்சம் இழுத்தது மாதிரி இருக்கும். இந்த பயிற்சிகளெல்லாம் எல்லா வயதினரும் செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகளாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் தினமும் இந்த பயிற்சிகளெல்லாம் செய்யுங்க. அடுத்தது மெல்ல எந்திரிங்க. எந்திரிச்சிட்டு முட்டி போட்டு உட்காந்துட்டு அப்படியே பாலை எவ்வளோ முன்னோக்கி தள்ள முடியுமோ அவ்வளோ தள்ளுங்க. தள்ளிக்கிட்டு அடுத்தது மெல்ல நம்ம முட்டு பகுதிக்கு கொண்டு வாங்க. இந்த மாதிரி பண்ணுங்கள். எவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ட்ரெச் பண்ணி பண்ணுங்கள். இந்த பயிற்சியுமே 15லேருந்து 20 முறை பண்ணுங்கள். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லா வயதினரும் இந்த பயிற்சிகளை செய்யலாம். எல்லாமே கொஞ்சம் எளிமையான பயிற்சிகள் தான். அடுத்தது கொஞ்ச நேரம் படுத்து ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டு எந்திரிங்க. நாம் இந்த பயிற்சிகளெல்லாம் செய்யும்போது உடல் பகுதி முழுவதுமாக இயக்கப்படுகிறது. இயக்கப்படுவதனால நமக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் வாழ சிறப்பான இந்த பயிற்சிகளை செய்யுங்க.
இந்த பயிற்சிகள் சிறப்பானதாக இருந்தால் நமக்கு யாருக்காவது தேவைன்னா இந்த லிங்கை அனுப்பி கொடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.